அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் சரவணன் பேசுகிறேன். ஆடி மாதம் என்றாலே அம்பிகைக்கு உகந்த மாதம். அந்த மாதத்தில் அம்பிகையை வழிபட்டு அம்மன் வழிபாடு செய்து நாம் அனைவரும் வாழ்வில் எல்லா வளங்களையும் செல்வ வளங்களையும் பெறுவோம். இதோ அபிராமி அந்தாதியில் 69வது பாடலை நாம் பார்ப்போம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமிக்கடை கண்களே. இந்த ஆடி மாதத்தில் நன்கு பருவமழை பொழிய ஆரம்பித்தால் பயிர்கள் நன்றாக செழிப்பாக வளரும். அதனால்தான் ஆடிப்பட்டம் தேடி விதை என்றனர் நம் முன்னோர்கள். அதுபோல வருடத்தில் பல மாதங்கள் வந்தாலும் நம் வாழ்க்கையை வளமாக்குவதற்கு மூகாம்பிகை அம்மன் வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு, படைவீட்டம்மன் வழிபாடு என்று அம்மன் வழிபாடுகளை இந்த ஆடி மாதத்தில் நடத்துகிறோம். நம் வாழ்வில் பொன், பொருள், மக்கள் எவ்வளவு அவசியமோ அதைவிட அவசியம் இறை சக்தியின் மேல் நாம் செலுத்தும் பக்தி. பக்தியும் நம் வாழ்வில் பிரிக்க முடியாத அங்கமாகும். பக்தி இருந்தால் அபிராமி அன்னையின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதனால்தான் அருளில்லார்க்கு அவ்வுலகமில்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு என்று வான்புகழ் வள்ளுவர் கூறுகிறார். அதனால் அன்னை உந்தன் சந்நிதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம், அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம் என்று அன்னையை சரணடைந்து அனைத்து வளங்களும் பெறுவோம். வாழ்க வளமுடன்.